Tubetamil வணக்கம். ரஷ்ய அதிபர் புட்டின் போரை நிறுத்துவதாக இல்லை, சிஐஏனுடைய புதிய தகவல். ரஷ்ய தொழிற்சாலைகளில் உற்பத்தி தளர்வு நிலையில் இஸ்ரேலின் தாக்குதலில் காசாவில் ஐம்பது பேர் படுகொலை. பிரேசிலில் நடைபெற்ற தேடுதலில் அறுபத்தி ஏழு பேர் சுட்டு கொலை, நான்கு போலீசார் கூடவே மரணம். டொனால்ட் ட்ரம்ப் தென்கொரியா ஒப்பந்தம் கைச்சாத்தானது மிகப்பெரிய வெற்றி என்கின்றார் டொனால்ட் ட்ரம்ப். ஆனால் நாளையே இருக்கின்றது கிளைமேக்ஸ் கச்சேரி என்றும் தெரிவித்திருக்கின்றார். அதேவேளை தான் மறுபடியும் தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என்றும் அமெரிக்க அதிபர்களில் சிறந்த பொருளாதாரத்தை ஏற்படுத்தியவன் தானே என்றும் அவர் விமானத்தில் ஏறும் பொழுது குறிப்பிட்டிருக்கின்றார். பருவநிலை மாநாடு என்பது ஒரு சரியான கருதுகோள் அல்ல, அதற்காக சேகரிக்கப்பட்ட பணம் குறித்த சந்தேகம் இருக்கின்றது. எனவே வறுமைக்கும் தடுப்பூசிகளுக்கும் பின்தங்கிய மக்களுக்கும் உதவி செய்ய வேண்டியது முக்கியம் என்று அமெரிக்காவினுடைய பிரதான கோடீஸ்வரர் பில் கேட்ஸ் தெரிவித்திருக்கின்றார். ஜமேக்காவில் வீசிய புயலினுடைய வெள்ளம் சுனாமி போல பாய்ந்து கொண்டிருக்கின்றது. இழப்புகளின் விவரங்களை நாளை தருவதாக ஜமேக்காவினுடைய அதிபர் அறிவிப்பு. இன்று காலை வரை நடைபெற்ற முக்கிய செய்திகளினுடைய தொகுப்பு. அமெரிக்காவினுடைய உளவு பிரிவான சிஐஏயும் அத்துடன் கூடவே அமெரிக்காவினுடைய காங்கிரசினுடைய முன்னணி உறுப்பினர் சிலரும் ரஷ்ய அதிபரனுடைய திட்டம் இந்த போரை டொனால்ட் ட்ரம்ப் கூறுவது போல நிறுத்துவதே அல்ல, அவர் மேலும் ஒரு பெரும் போருக்கு தயாராகி கொண்டிருக்கின்றார் என்பதுதான் உண்மை என்றும் இதுவரை காணாத அதிக அளவிலான ஒரு பெரும் போருக்கு அவர் ரஷ்யாவை தயார்படுத்தி கொண்டிருக்கின்றார் என்றும் உக்ரைனை முற்றாக வெற்றி காணாமல் அவர் இந்த போரை விட்டு வெளியேறப் போவதில்லை என்றும் குறிப்பிடுகின்றார்கள். உயர்மட்ட உளவு பிரிவு அதிகாரிகளினுடைய இந்த தகவலானது இப்பொழுது ரஷ்ய படைகளை அவர் உருவாக்கி கொண்டிருக்கின்ற விதமும் திட்டமிட்டு கொண்டிருக்கின்ற விதமும் டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்ற பாதையில் அமைதிக்காக அவர் செல்ல மாட்டார் என்றும் தெரிவிக்கின்றார்கள். டொனால்ட் ட்ரம்ப் கூறுவது போல ரஷ்ய அதிபர் சமாதானத்திற்கு தயாராக இல்லை, எனவே ஹங்கேரியில் அவருடன் பேசுவதில் பயனும் இல்லை என்று கூறியதை இவர்களுடைய இந்த கருத்து உறுதிப்படுத்தி இருக்கின்றது. இது உண்மைதான், இதில் ஆச்சரியப்பட எதுவும் இல்லை என்று ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சர்ஜே லவ்ரோவ் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் கூறியிருந்தது கவனிக்கத்தக்கது. ஆனால் ரஷ்யாவினிடத்தில் அமெரிக்காவை நாங்கள் வைத்து பார்ப்போமாக இருந்தால் இப்படி ஒரு போர் வந்தால் அந்த போரை முற்று முழுதாக வெற்றி கொள்ளாமல் அமெரிக்கா இடையில் நிறுத்துமா என்பது ஒரு கேள்வி. உதாரணமாக ஈராக் போரை எடுத்துக்கொள்ளலாம். ஆப்கானிஸ்தானில் அமெரிக்கா எத்தனை ஆண்டுகள் நின்றது என்பதையும் கவனித்துக் கொள்ளலாம். எனவே ரஷ்யாவை பொறுத்தவரையில் ரஷ்யா இழந்திருக்கின்ற இழப்பு ஒரு மில்லியன் அளவிலான படையினர் இறந்தும் காயப்பட்டும் களத்தில் இருந்து வெளியேறியிருக்கின்றார்கள். சர்வதேச ரீதியாக பெரும் தடைகள் வந்திருக்கின்றது. ரஷ்ய அதிபர் சர்வதேச போர்க்குற்றவாளி ஆகியிருக்கின்றார். ரஷ்யாவினுடைய பொருளாதாரம் அடிவாங்கி இருக்கின்றது. ரஷ்யா உலக நாடுகளினால் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கின்றது. உக்ரைன் என்ற போரை மூன்று தினங்களுக்குள் வெல்லலாம் என்று புறப்பட்ட ஒருவர் இத்தனை பெரிய இழப்புகளை சந்தித்த பின்னர் அந்த போரை வெல்லாமல் அதை இடையில் நிறுத்துவாராக இருந்தால் ரஷ்யாவில் அவருக்கு எதிரான ஒரு போராட்டம் வெடித்தாலும் வெடிக்கலாம் என்ற நிலையில் ரஷ்ய அதிபர் போரில் வெற்றி இல்லாமல் இதை நிறுத்த மாட்டார் என்பது அவருடைய இருத்தலுக்கும் முக்கியமானதாக இருக்கின்றது என்பது இந்த செய்தி தருகின்ற கருப்பொருளாக இருக்கின்றது. மேலும் உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி சற்று முன்னர் கூறுகின்ற பொழுது உக்ரைனினுடைய தாக்குதல் காரணமாக ரஷ்யாவினுடைய ஆயில் எரிவாயு கட்டமைப்புகளில் இருபது வீதம் நாசமாக்கப்பட்டுவிட்டது என்றும் இதனால் ரஷ்யாவினுடைய பொருளாதாரத்தில் அடி விழுந்திருக்கின்றது என்றும் அவர் கூறுகின்றார். ரஷ்யாவினுடைய எரிபொருள் கட்டமைப்புகள் மிக தொலைவில் இருந்தவையெல்லாம் அழிந்து செல்வதற்கு அமெரிக்காவோ ஐரோப்பாவோ தந்த ஆயுதங்கள் அல்ல, உக்ரைனும் ஆயுத உற்பத்தியில் வீராதி வீரர்கள் தான் உக்ரைனில் செய்யப்பட்ட நீண்ட தூர ஏவுகணைகளே இந்த தாக்குதலை நடத்தியதாக அவர் கூறுகின்றார். அதேவேளை உக்ரைன் லாரிகளில் ஆளில்லா விமானங்களுடன் ரஷ்யாவை ஊடறுத்து உள்ளே சென்று அதன் பின்னர் ராணுவ முகாம்களில் கூட தாக்கி இருக்கின்றது. எனவே உக்ரைனினுடைய இந்த தாக்குதலானது உக்ரைனின் சொந்த காலிலும் நிறையவே நடந்திருப்பதாக அவர் குறிப்பிடுகின்றார். மேலும் உக்ரைனிய படைகள் ரஷ்ய படைகளை விட போர் புரிவதில் கெட்டிக்காரர்கள் என்றும் பொக்கோரோவ்ஸ்க் பகுதியில் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மோதலில் உக்ரைனிய படைகளை விட எட்டு மடங்கு அதிகமாக ரஷ்ய ராணுவம் நிற்கின்றது, ஆனால் அவர்களினால் எதையுமே செய்ய முடியவில்லை என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். இருநூறு ரஷ்ய ராணுவத்தினர் பொக்கோரோவ்ஸ்குள் நுழைய முற்பட்டதும் இப்பொழுது வேறொரு நகரத்திற்குள் நுழைய முற்பட்டதுமாக நகரங்களுக்குள் நுழைய முற்படுகின்ற நிலையில் தான் அவர்கள் இருக்கின்றார்களே அல்லாமல் ரஷ்ய அதிபர் கூறுவது போல ஒரு முழுமையான வெற்றி என்பது வெகு தொலைவில் தான் என்று அவர் குறிப்பிடுகின்றார். அதேவேளை உக்ரைனிய படைகளுடைய இழப்பு அதிகம் என்றும் தமக்கு உதவிகள் மிக அவசியம் என்றும் ஆயுதங்கள் மிக அவசியம் என்றும் அவர் கேட்டிருக்கின்றார். இந்த நிலையில் ரஷ்யாவினுடைய ஆயுத உற்பத்தி தான் ரஷ்ய பொருளாதாரத்தில் முப்பது வீதமான வருமானத்தை தந்து கொண்டிருந்தது. இவற்றினுடைய வளர்ச்சி வேகமானது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இருபத்தி ஆறு தசம் நான்கு வீதமாக இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் முப்பத்தி ஒன்று தசம் ஆறு வீதமாக உயர்வு கண்டது. இப்பொழுது அதில் ஒன்று தசம் ஆறு வீதம் வீழ்ச்சியடைந்திருக்கின்றது. உற்பத்தி தளர் நதியாக மாறிக்கொண்டிருக்கின்றது பணம் இல்லாத காரணத்தினால். ஆஸ்திரியாவினுடைய ரைபெஷன் பேங்கினுடைய மதிப்பீட்டின்படி ரஷ்யாவினுடைய உலோக உற்பத்தி பொருட்களினுடைய உற்பத்தியானது இந்த ஆண்டு ஆறு வீதம் வீழ்ச்சி கண்டிருக்கின்றது. போக்குவரத்து உபகரண உற்பத்திகள் இருபது வீதமான வீழ்ச்சியை கண்டிருப்பதாக தெரிவிக்கின்றது. ரஷ்யாவினுடைய மொத்த தேசிய உற்பத்தியில் முப்பது வீதம் தொழில்துறையை வகித்து வந்தது. இதன் வளர்ச்சி இப்பொழுது ஏறத்தாழ ஸ்தம்பித நிலை அடைந்திருக்கின்றது. சைபர் தசம் மூன்று வீதம் மட்டுமே மெல்லிய வளர்ச்சியை காட்டுவதாகவும் அந்த ஆய்வு கூறுகின்றது. ஏறத்தாழ வளர்ச்சி என்பது நின்று போகும் நிலையை நோக்கி வந்திருப்பதாகவும் ரஷ்யாவினுடைய அறிவியல் அகாடமியினுடைய கணிப்பீட்டின்படி இருபத்தி நான்கு தொழில் துறைகளில் பதினெட்டு தொழில் துறைகள் மந்தகதியில் செல்லுகின்றன. ரஷ்யாவினுடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தி சைபர் தசம் ஆறு வீதம் வீழ்ச்சியடைந்திருக்கின்றது. ஆயில் எரிவாயு வருவாய் இருபத்தி ஒரு வீதம் அடிவாங்கி இருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ரஷ்யாவினுடைய பொருளாதார வளர்ச்சி நான்கு தசம் மூன்று வீதமாக இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அது ஒரு வீதமாக வீழ்ச்சியடைந்திருக்கின்றது. பட்ஜெட் பற்றாக்குறை இரண்டு தசம் ஆறு வீதமாக இருக்கின்றது. இது யதார்த்தமான நிலையாகும். இதற்கிடையில் இன்று காலை உக்ரைன் நடத்திய தாக்குதலில் ரஷ்யாவுடைய ஏவுகணை கட்டமைவாகிய புக் எம் த்ரீ என்று கூறப்படுகின்ற டேனிஷ் குரோனர்களில் கால் பில்லியன் குரோனர்கள் பெறுமதியான கட்டமைப்பு உக்ரைனுடைய தாக்குதலில் உடைந்து சிதறி பறந்த காட்சி வெளியாகி இருக்கின்றது. இப்படியான இழப்புகளும் ரஷ்யாவிற்கு ஏற்பட்டு செல்லுகின்றன. இந்த இழப்புகளை எல்லாம் வைத்துக் கொண்டு எப்படி யுத்தத்தை நிறுத்துவது என்பது ரஷ்யாவினுடைய கேள்வியாகும். அதில் நியாயமும் இருப்பதை மறுக்கவும் முடியவில்லை. இதற்கிடையில் இஸ்ரேலினுடைய தாக்குதலில் ஐம்பது பேர் காசாவில் மரணமடைந்திருக்கின்றார்கள். இதில் இருபத்தி ரெண்டு பிள்ளைகள் என்றும் முகமது பெசால் காசாவில் இருக்கின்ற சிவில் அமைப்புகளில் இருந்து தகவல் தருகின்றார். இருநூறு பேர் படுகாயமடைந்திருக்கின்றார். திங்கட்கிழமை அன்று இஸ்ரேலிய படை வீரர் ஒருவர் கொல்லப்பட்டதை தொடர்ந்து மோசமான தாக்குதலை நடத்துங்கள் என்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு கூறியதை தொடர்ந்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. இதில் இருபத்தி ரெண்டு பிள்ளைகள் என்று கூறப்படுகின்றது. மெக்சிகோவை போலவே பிரேசிலும் போதை வஸ்துக்கள் நிறைந்த கிரிமினல்களினுடைய ஒரு நாடாகவே இருக்கின்றது. அந்த நாட்டில் போதை வஸ்து கிரிமினல்களையும் இவர்கள் ஆளில்லா விமானங்களில் கிரனேட்டுகளை வீசிய வேலைகளையும் செய்கின்றார்கள். அறுபத்தி நான்கு பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். இதில் நான்கு பேர் காவல்துறையினர். ரியோடி ஜெனீரோ நகரத்தில் நடைபெற்றிருக்கின்றது. இரண்டாயிரத்தி ஐநூறு இராணுவத்தினர், முப்பத்தி இரண்டு கவச வாகனங்கள், பன்னிரண்டு புல்டோசர்கள், இரண்டு ஹெலிகாப்டர்கள் இணைந்து இந்த தாக்குதலை நடத்தி இருக்கின்றன. பிரேசில் வரலாற்றில் சாதாரண போதை வஸ்து கும்பல்கள் மீது நடந்த தாக்குதலில் அதிகமான பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். பிரேசிலில் களையெடுப்புகள் ஆரம்பமாகி இருக்கின்றன. ஆனால் இத்தகைய கொலைகளின் மூலமாக பிரேசிலை துப்புரவு செய்துவிட முடியாது. பிரேசிலில் படுகொலை தொழிற்சாலைகளும் இருப்பதாக பல ஆண்டுகளுக்கு முன்னரே செய்திகள் வெளியானது குறிப்பிடத்தக்கது. எனவே பிரேசில் கிரிமினல் நடவடிக்கைகளில் மிக ஆழமாக சென்றுவிட்ட ஒரு நாடு, அதை இப்போதைய அதிபர் லூலாவினால் சீர்திருத்திவிட முடியாது என்பது கூர்ந்து கவனிக்கத்தக்கது. நாற்பத்தி இரண்டு துப்பாக்கிகள், பெருமளவு போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஜப்பானை தொடர்ந்து இன்று தென்கொரியாவில் தன்னுடைய வர்த்தக ஒப்பந்தத்தை எழுதி முடித்திருக்கின்றார். வெற்றிகரமாக முடிந்திருப்பதாக அறிவித்திருக்கின்றார். ஆனால் தென்கொரியாவிற்கு விதிக்கப்பட்டிருக்கின்ற வரியில் பெரிய அளவு மாற்றங்களை அவர் செய்யவில்லை. ஆனால் தென்கொரியாவிற்கான வரி பதினைந்து வீதமாகவே இருக்கின்றது. எனினும் டொனால்ட் ட்ரம்ப் இங்கு வரக்கூடாது என்று பலத்த ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றன. இந்த ஆர்ப்பாட்டங்களில் நான்கு பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். தென்கொரியாவினுடைய அதிபர் லீ ஜி மயூஸ் டொனால்ட் ட்ரம்பிற்கு பெரிய தங்கப்பதக்கம் ஒன்றை அணிவித்து அந்த நாட்டினுடைய உயர் மரியாதையை வழங்கி இருக்கின்றார். இவரும் நோபல் பரிசிற்கு சிபாரிசு செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. நாளை சீன அதிபரை டொனால்ட் ட்ரம்ப் சந்தித்து பேச இருக்கின்றார். சீன அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கு நோபல் பரிசு வழங்குங்கள் என்று கூறமாட்டார் என்பது தெரிந்த விடயமே. இப்பொழுது ஜமேக்காவில் வீசிய பெரும் புயலானது கியூபாவிற்குள் நுழைந்திருக்கின்றது. இதனுடைய வேகம் இப்பொழுது குறைந்திருக்கின்றது. ஜமேக்காவில் ஏற்படுத்திய அழிவுகள் நாளை வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் எதிர்வரும் நவம்பர் பத்து இருபத்தி ஓராம் திகதிகளில் பிரேசிலில் நடைபெற இருக்கின்ற கோப் முப்பது என்கின்ற பருவநிலை மாநாட்டிற்கு முன்னதாக நாம் சிந்திக்க வேண்டிய விடயங்கள் என்று அமெரிக்காவினுடைய பிரபல கோடீஸ்வரர் பில் கேட்ஸ் எழுதியிருக்கும் கட்டுரையில் பருவநிலை மாநாட்டிற்கு செலவிடுவதை விட பசி, நோய், தடுப்பூசி போன்றவற்றிற்கு அதிக பணத்தை செலவிட வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் யூஎஸ் எய்ட் என்ற உதவியை நிறுத்தியதனால் உலகம் முழுவதிலும் ஏழைகள் பெரும் பாதிப்பு அடைந்திருக்கின்றார்கள். இது பருவநிலை மாற்றத்தால் ஏற்படுகின்ற பாதிப்பை விட பெரிய பாதிப்பாக இருக்கின்றது. பருவநிலை மாற்றத்திற்காக சேர்க்கப்பட்ட பணம் எப்படி செலவழிக்கப்பட்டது என்பதில் பலத்த சந்தேகம் இருக்கின்றதாக அவர் கூறுகின்றார். ஏனென்றால் ஊழல் மிக்க நாடுகளுக்கு பருவநிலையை கட்டுப்படுத்துங்கள் என்று பணத்தை பிரித்து கொடுத்தால் அங்கிருக்கும் ஆட்சித் தலைவர்கள் தமது வாய்க்குள் போட்டு விடுவார்கள் என்று ஆப்பிரிக்க தலைவர்களை பார்த்து முறைப்பாடுகள் வந்தது குறிப்பிடத்தக்கது. பருவநிலை மாற்றம் முற்றாக மனித குலத்தை அழிக்காது. அதற்கு இணையானதுதான் வறுமை, நோய், ஏழ்மை என்பனவாக இருக்கின்றது. அதையும் அழிப்பதற்கு முன்னிலை வழங்க வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார். பில் கேட்ஸினுடைய கருத்தில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த மாற்றம் அவருக்கு ஏதோ குளறுபடி ஏற்பட்டு இருப்பதாக மற்ற விஞ்ஞானிகள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். பருவநிலை மாற்றம் என்பது மாறிக்கொண்டே செல்லுகின்றது. இரண்டு பாகை அளவில் உலக வெப்பநிலை உயர்வதை எத்தனை கூட்டம் வைத்தாலும் தடுக்க முடியாது என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். மூன்று பாகைக்கு அது தானாக உயர்ந்து செல்லும் என்பதும் உண்மைதான். அதற்கிடையில் இவர்கள் மாநாடுகள் வைத்து கூச்சல் போட்டு எந்த பயனும் இல்லை என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய செயலாளர் நாயகம் ஒன்று தசம் ஐந்திற்குள் வெப்பநிலை உயர்வை கட்டுப்படுத்த வேண்டும் என்று நேற்று வைத்த கச்சேரிக்கு பின்னர் அதற்கு பதிலடியாக இவருடைய கச்சேரி வந்திருக்கின்றது. ஆனால் குடியேற்றவாதத்தால் மேற்கு நாடுகள் அடித்த பெரும் பணக்கொள்ளையை விட பருவநிலை மாநாடும் அதற்கு குறைவான ஒன்றாக இருக்கவில்லை. ஆகவே இந்த விவகாரத்தில் இன்றைய அறிவியல் உலகம் கேள்விகளை எழுப்புகின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துரை. வணக்கம் உறவுகளே.